நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவித்தொகை இருமடங்காக உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கு என்பதை நீங்களெல்லாம் பல்வேறு தொலைக்காட்சி வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் தெரி தெரிந்திருப்பீர்கள். இதை பற்றி தான் இன்றைக்கி முழுமையாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, தமிழக அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறது. அந்த அடிப்படையிலே படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு, அது ஒன்றாவது முதல் கல்லூரி படிப்பு வரை, ஆராய்ச்சி படிப்பு வரை படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கான உதவித்தொகையை கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டிலே ஒன்று முதல் ஐந்து வரை இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆயிரம் ரூபாயும், ஆறிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மூவாயிரம் ரூபாயும், ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலாயிரம் ரூபாயும், பட்டப்படிப்பு படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயும், தொழிற்கல்வி மற்றும் முதுகலை பட்டம் படிக்கிறவர்களுக்கு ஏழாயிரம் ரூபாயுமாக உதவித்தொகை என்பது கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டு முதல், அதாவது கடந்த பத்தாண்டுகளாக வழங்கி வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஏறுகின்ற விலைவாசிக்கு ஏற்றாற்போல் இந்த உதவித்தொகையை உயர்த்த வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தது. கடந்த பத்தாண்டுகளாக நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். அந்த அடிப்படையிலே கடந்த இருபத்தி ஒன்று ஆறு இருபத்தி நாலு மூன்று மாதங்களுக்கு முன்னதாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான கல்வி உதவித்தொகையை இரட்டிப்பாக்குவதாக சட்டசபையில் அறிவித்தார். மாற்றுத்திறனாளி மாணவர்களின் கல்வியினை ஊக்குவிக்கும் பொருட்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் திட்டத்தினை விரிவுபடுத்தி ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்ளும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கும் ஆண்டுதோறும் ஒரு லட்சம் வீதம் ஐம்பது மாணவர்கள் பயன்பெறும் வகையில் ரூபாய் ஐம்பது லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் முதலமைச்சரின் ஆராய்ச்சி உதவி திட்டம் செயல்படுத்தப்படும்னு சொல்லி அது வேற சொல்லியிருக்காங்க. அதாவது ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு லட்ச ரூபா மா வருஷத்துக்கு கொடுக்கறதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, கடந்த இருபத்தி ஒன்று ஆறு இருபத்தி நாலில் சட்டசபையில் அறிவித்த அறிவிப்பின்படி இப்போ கடந்த பத்து ஒம்பது இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த அறிவிப்பானது அரசாணையாக வெளிவந்தது. பொதுவாக நீங்கள் என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, சட்டசபையில் அறிவிச்சிட்டாலே அது உடனடியாக அமலுக்கு வராது. சட்டசபையில் அறிவித்த பிறகு அது பல்வேறு துறைகளுக்கு போய் விளக்கங்களை பெற்று அது அரசாணையாக வெளிவருவதற்கு மூன்று மாதங்கள் ஆகும். அந்த அரசாணை வந்த பிறகுதான் நமக்கான அந்த திட்டம் என்பது அமல்படுத்தப்படும் என்கிற அடிப்படையிலே இப்பொழுது ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் பெற்று வந்த அவர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயாகவும், ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் ரூபாயாகவும், ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலாயிரத்திலிருந்து எட்டாயிரம் ரூபாயாகவும், பட்டப்படிப்பு கூடிய படிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாயிலிருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாயாகவும், தொழிற்கல்வி மற்றும் முதுகலை பட்டம் படிக்கின்ற மாற்றுத்திறனாளிக்கு ஏழாயிரம் ரூபாயிலிருந்து பதினாலாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இன்னைக்கு நாம் சொல்லிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நாம் சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து உதவித்தொகைக்காக கொடுக்கக்கூடிய விஷயம் என்பது உதவித்தொகைக்காக எனக்கு அது வரல இது வரலன்னு தொடர்ந்து புகார் கொடுக்குறீங்க. ஆனால் படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் இந்த கல்வி உதவித்தொகைக்காக அப்ளை பண்ணுறதுல ரொம்ப பின்தங்கியிருக்கீங்க. நானும் பார்த்துட்டு பல மாற்றுத்திறனாளிகள் இதில் கேர் எடுக்கிறதே இல்லை. தயவு செய்து அப்ளை பண்ணுங்கள். பதினாலாயிரம் பன்னெண்டாயிரம் பாஞ்சாயிரம்னா சும்மா வராது உங்களுக்கு. அதனால் தயவு செய்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இசேவை மையத்தில் தான் அப்ளை பண்ணணும். படிக்கின்ற மாற்றுத்திறனாளிகள் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து முதல்ல வந்து அவங்க வந்து ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, மாற்றுத்திறனாளிக்கான புத்தகம், அதே மாதிரி எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டீங்கன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய bonafide certificate, last year mark sheet, போன வருஷம் என்ன முழுப்பரிச்சையில் மார்க்ஸ் வாங்கினீங்களோ அந்த மார்க் ஷீட் உட்பட இந்த ஆவணங்கள்லாம் இணைத்து இசேவை மையத்தில் விண்ணப்பித்தால் உங்களுக்கான கல்வி உதவித்தொகை என்பது வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் கூட ஒரு பெரிய சிக்கலை தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு. எனக்கு என்னன்னே எனக்கு புரியல. என்னென்னா, அதாவது ஒரு நம்ம அடையாள அட்டை வச்சுருக்கோம். இந்த அடையாள அட்டை வச்சுருக்கவங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவனுக்கு உதவித்தொகை வேணும்னா எங்கே அப்ளை பண்ணணும்? நீ எந்த மாவட்டத்தில் வசிக்கிறியோ அந்த மாவட்டத்தில் தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி வீல் சேர் வேணும்னா அங்கே தான் அப்ளை பண்ணணும். வேறு எந்த உதவி வேணும்னாலும் அந்த மாவட்டத்தில் தான் அப்ளை பண்ணணும். ஆனால் இந்த கல்வி உதவித்தொகை மட்டும் என்ன பிரச்சனை வருதுன்னா, நீங்கள் எந்த மாவட்டத்தில் நீங்கள் நீங்கள் அடையாள அட்டை வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் அடையாள அட்டை வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுங்க, இந்த மாவட்டத்திலே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் விண்ணப்பிச்சுக்கலாம். அதே சமயம் நீங்கள் இந்த மாவட்டத்தில் பிறந்து வேறு மாவட்டத்தில், அதாவது அடையாள அட்டையே திண்டுக்கல் மாவட்டத்தில் வாங்கியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் படிக்கணும்னு விருப்பப்பட்ட படிப்பு காலேஜு திண்டுக்கல்ல இல்லை, சென்னையில் இருக்குன்னு வச்சுங்க, அல்லது திருச்சியில் இருக்குன்னு வச்சுங்க. திருச்சியில் போய் படிச்சிங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்தே என்ன நடைமுறை வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் திருச்சி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் தான் விண்ணப்பிக்கணும். அடையாள அட்டை இங்கே வாங்கினாலும் எங்கே விண்ணப்பிக்கணும்? திருச்சியில் விண்ணப்பிக்கணும், சென்னையில் விண்ணப்பிக்கணும். அப்போ இந்த நடைமுறை ஏன் எனக்கு ஒன்றுமே புரியல எனக்கு. அப்போ இந்த நடைமுறையை மாற்றணுங்கிறதும் ஒரு கோரிக்கையாக நம்ம வைக்கிறோம். மாற்றுத்திறனாளிகள் இந்த மாவட்டத்தில் வசிக்கிறார்களோ அங்கே தான் நம்ம கொடுக்கணும். அதை விட்டு போட்டு அடுத்த மாவட்டத்தில் கொடுத்தா அடுத்த மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளி எங்கே ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், அங்கே இருக்கிற ஊழியர்களே ஒரு சிலர் தெரியும். மற்ற மாவட்டங்களில் மாற்றுத்திறனாளி ஆஃபீஸை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது, எப்படி நான் போகிறது, எப்படி நான் அப்ரோச் பண்ணுறது? அப்போ இதெல்லாம் வேண்டாம். தயவுசெய்து தமிழ்நாடு அரசு கல்வி உதவித்தொகையை இரட்டிப்பாக்கி இருக்கிறதை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்ற அதே வேளையிலே இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் பதிகின்ற வேலையும் ரத்து செய்து அந்தந்த மாவட்டத்திலேயே கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கல்வி உதவித்தொகை சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை இதில் சொல்லியிருக்கேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க கேட்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.